இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டப்பிரிவு 67B அப்படின்னா என்ன நம்ம பார்க்க போறோம். இது வந்து துணை குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கத்தை பத்தி தெளிவாக பேசுது. இது மாதிரியான சூழல் இப்ப ஏன் இதை பேசுறோம் அப்படின்னா, இந்தியாவுல இந்த டிசம்பர் 2024 இது மாதிரியான ஒரு சூழல் வந்திருக்கு. இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தங்கர் அவர்கள் தான், அதாவது குறிப்பா மாநிலங்களவையின் தலைவர் தான் இந்த துணை குடியரசுத் தலைவர் இருப்பாரு. இப்ப இந்த மாநிலங்களவையின் தலைவராக இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர், சரிங்களா, மேதகு ஜெகதீப் தங்கர் அவர்கள் வந்து எதிர்க்கட்சிகளை சரியாக பேசுவதற்கு அனுமதி அளிப்பதில்லை, எதிர்க்கட்சிகள் மீது ஒரு பாராமுகமா இருக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து இவர் மீது இந்த 67B இதை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரெசல்யூஷன் நாங்க பாஸ் பண்ண போறோம், இதுக்கான தீர்மானம் கொண்டு வரணும் அப்படி சொல்லி இருக்கிறாங்க. அப்ப உடனே தீர்மானம் கொண்டு வர முடியுமா? துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய சொல்லி கண்டிப்பா முடியாது. அதை தீர்மானம் கொண்டு வரன்றதுக்கு 14 நாட்களுக்கு முன்னாடி அவர்கிட்ட அதற்கான முன்னெடுப்பு, அதற்கான கடிதங்களை அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டப்பிரிவு 67B தெளிவா சொல்லுது. இது மாதிரியான பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம SIVADHANYA ACADEMY-யை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து இருங்கள். நன்றி, வணக்கம்.